பெண் மீதும் அனைத்து முஸ்லிமான கல்வியை கற்பது ஆகும். கல்வியை கற்பது முஸ்லிமான.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமானவர்களே, இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு காரைக்கால் மஸ்ஜிதே நூர் பள்ளிவாசலில் மாணவ மாணவிகளுக்கு கோடைக்கால மக்தப் மதரசா நடத்தப்பட்டது. இந்த மதரசாவில் ஏறக்குறைய அறுபத்தி நாலு எழுபது மாணவர்கள் கலந்து கொண்டார்கள். முதன் முதலாக எனக்கு தெரிந்த வகையில் காரைக்காலில் மாணவ மாணவிகளுக்கு காலை உணவு கொடுக்கப்பட்டது இதுவே முதல் தடவை. இதற்கு முன்பு நாங் நாங்கள் இதை கேள்விப்பட்டதில்லை. மாணவர்கள் காலையில் வகுப்புக்கு வந்தவுடன் பாடத்தை பார்த்துவிட்டு அதன் பிறகு காலை உணவு அருந்திவிட்டு பிறகு திரும்ப பாடத்தை பார்த்துவிட்டு செல்வதாக வழக்கமாக இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த இந்த மதரசாவில் இந்த வகுப்புகளில் மாணவர்கள் தீனியாத்தை பாடங்களை கற்றுக்கொள்வது, தொழுகை முறையில் தொழுகையில் என்ன ஓதுவது, மேலும் ஹஸ்மாவுல் ஹுஸ்னா என்று சொல்லக்கூடிய அல்லாஹுடைய அழகிய திருநாமங்கள் தொண்ணூற்றி ஒன்பது, துவாக்கள், ஹதீஸ்கள் என பலவகைப்பட்ட பாடங்கள் கற்றுக் கொடுக்கப்பட்டன. இங்குள்ள இமாம் அவர்கள் ஜாஃபர் சாதிக் அவர்கள் மிக சிறப்பான முறையில் பாடங்கள் நடத்தி கொண்டிருந்தார்கள். அதேபோல் மாணவர்களுக்கு நிர்வாகம் மிக சிறப்பான முறையில் உணவு ஏற்பாடு செய்திருந்தது. அது மட்டுமல்லாமல் மாணவர்களை கனிவோடு கவனித்து அவர்களுக்கு உணவை ஊட்டியும் விட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ், மிகவும் சிறப்பாக இருந்தது. மாணவர்களுக்கு அடிக்கடி ஐஸ்கிரீம் கொடுப்பது, ரோஸ் மில்க் கொடுப்பது, இப்படி பிஸ்கெட்டுகள் கொடுப்பது என்று மாணவர்களுக்கு உற்சாகம் ஊட்டி அவர்களை சிறப்பாக வழிநடத்தி அவர்களை கற்று நன்று கற்க உதவி செய்தார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இதனை கபூல் செய்வானாக. ஆமீன்.
المؤمن المهيمن العزيز الجبار المتكبر الخالق البارئ المصور.
الكبير الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم عليم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحسن المبدع المعيد المبدي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الأحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوارث ذلك بر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الضار النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور. صدق الله العليم. السلام عليكم ورحمة الله وبركاته.
அடுத்ததாக.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். சிறந்த நபியார் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சிறந்த வேதம் எது? குர்ஆன் வேதம். சிறந்த மொழி எது? அரபி மொழி. சிறந்த கிழமை எது? வெள்ளிக்கிழமை. சிறந்த திக்ர் எது? லா இலாஹ இல்லல்லாஹ். சிறந்த இரவு எது? லைலத்துல் கத்ர் இரவு. சிறந்த சபை எது? அல்லாஹ்வை பற்றியும் நபியை பற்றியும் பேசப்படும் சபை. கல்யாண தொழுகைக்கு பிறகு சிறந்த தொழுகை எது? தஹஜ்ஜத் தொழுகை. அல்லாஹ்விடத்தில் சிறந்தவர் யார்? தக்வா உடையவர். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وتعالى وبركاته. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الرحمن الرحيم الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار.
المتكبر الخالق البارئ المصور الغفار القهار الوهاب الرزاق الفتاح العليم القابض الباسط الخافض الرافع المعز المذل السميع البصير الحكم العدل اللطيف الخبير الحليم الأليم الغفور الشكور العلي الكبير الحفيظ المقيت الحسيب الجليل الكريم الرقيب المجيب الواسع الحكيم الودود المجيد الباعث الشهيد الحق الوكيل القوي المتين الولي الحميد المحصي المبدئ المعيد المحيي المميت الحي القيوم الواجد الماجد الواحد الأحد الصمد القادر المقتدر المقدم المؤخر الأول الآخر الظاهر الباطن الوالي المتعالي البر التواب المنتقم العفو الرؤوف مالك الملك ذو الجلال والإكرام المقسط الجامع الغني المغني المانع الله النافع النور الهادي البديع الباقي الوارث الرشيد الصبور. صدق الله العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته.
மாஷா அல்லாஹ்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நம்முடைய நபி யார்?
முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வம்சம் பெயர் என்ன?
குறைஷி வம்சம்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தாயார் பெயர் என்ன?
ஆமினா.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் தந்தை பெயர் என்ன?
அப்துல்லா.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பாட்டனார் பெயர் என்ன?
அப்துல் முத்தலிப். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நெருங்கிய தோழரும் சஹாபாக்களில் சிறந்தவரும் யார்?
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப பிறந்தார்கள்?
ரபியுல் அவ்வல் பிறை பன்னெண்டு திங்கட்கிழமை, ஆங்கில தேதி இருபது நாலு கிபி ஐநூற்றி எழுபத்தி ஒன்று.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப இறந்தார்கள்?
ரபியுல் அவ்வல் பிறை பன்னெண்டு திங்கட்கிழமை, ஆங்கில தேதி எட்டு ஆறு கிபி அறுநூற்றி முப்பத்தி ரெண்டு.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கே இறந்தார்கள்?
மதீனாவில்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாத்து நூருல் முபீன். தொழுகை விசுவாசியின் ஒளி. ஹைருக்கும் மன் தஅல்லமல் குர்ஆன வஅல்லமா. உங்களில் மிக சிறந்தவர் குர்ஆனை தானும் கற்று பிறருக்கும் கற்றுக் கொடுப்பவர்தான்.
அஸ்ஸலாமு கப்லல் கலாம், பேசுவதற்கு முன் சலாம் கூற வேண்டும். அப்சுஸ் சலாமு பைனக்கும், உங்கள் மத்தியில் சலாமை பரப்புங்கள். அஃலலு திக்ரி லா இலாஹ இல்லல்லாஹ், திக்ரில் சிறந்தது லா இலாஹ இல்லல்லாஹ் என்று கூறுவதாகும். தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி ஷைஇன் முஸ்லிமா முஸ்லிமா. கல்வியில் சிறந்தது எல்லா முஸ்லிமான ஆண் பெண் மீதும் கட்டாய கடமையாகும். அத்துஹூரு ஷத்ருல் ஈமான், தூய்மை ஈமானில் ஒரு பகுதியாகும். அல் ஜன்னத்து தஹ்த அக்தாமில் உம்மஹாத், சுவனம் தாய்மார்களின் பாதங்களின் கீழ் உள்ளது. இலர் ரப்பி ரிலல் வாலிதி, தந்தையின் திருப்தியில் அல்லாஹ்வின் திருப்தி உண்டு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஏன்னா சும்மா ஒரு ஏதாவது ஒரு காட்டுறதுக்காக தானே அப்படின்னு என்ன செய்வாங்க, ஒரு ரெண்டு துவா சொன்ன உடனே அல்லது விழாக்கள் சொல்றதுக்கு ஒரு சின்ன சூறா தேட்டத்தை சொல்லிடுவாங்க, என்ன அர்த்தம் என்ன கொண்டு வரலாம், இந்த சூறா மட்டும் என்ன செய்வாங்கன்னா சொல்லிட்டு போய் உட்கார்ந்துருவாங்க. ஆனா இது எல்லாத்துக்கும் அப்பாற்பட்ட நிலையில அந்த பிள்ளைங்க வந்தாங்க, அவர்கள் மனமிட்டிருந்த அத்தனை துவாக்களையும் சொன்னாங்க, அதை நிதானமா சொன்னாங்க. எல்லாரும் நிதானமா கேட்டுக்கிட்டு இருந்தோம், அந்த பிள்ளைங்க சொல்றதை ரசிச்சு கேட்டுக்கிட்டு இருந்தோம்.
அல்ஹம்துலில்லாஹ், நமக்கு சிறப்புரை ஆற்றுவதற்கு வருகை தந்த நான் ஓதக்கூடிய காலங்களில் எங்களுக்கு அமீர் சாப்பாக மதரசாவினுடைய தலைமை மாணவராக இருந்து எங்களுக்கு வழிகாட்டிய சிறப்புக்குரிய மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் ஹாரி முகமது ஹாஜா நிசாமுதீன் அன்வாரி அவர்கள் அவர்களுக்கு தலைவர் அவர்கள் பொன்னாடை பொருத்தி கண்ணியம் செலுத்துவார்கள். நிஸ்வான் மதரசாவினுடைய முதல்வர் நிஸ்வான் நூருல் இர்ஃபான் பெண்கள் மதரசா, நாகை மாவட்டம். அடுத்ததாக எங்களுக்கு கண்ணியத்திற்குரிய தலைவர் எங்கள் கண்ணியத்திற்குரிய மதிப்பிற்குரிய தலைவர் ஹாஜி ஏ எம் அபுல் ஹசன் அலி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்துவார்கள்.
மௌலானா மௌலவி ஹாஃபிஸ் காரி ஹாஜி நம்ம பள்ளி இமாம் ஜபர் சாதிக் அசாதி அவர்களுக்கு முப்பாரக் வழங்கப்படுகிறது.
அடுத்ததாக நமது மக்தப் மதரசாவை சிறப்பான முறையில் நடைபெறுவதற்கு மிகவும் ஒத்துழைப்பாக இருந்த மாணவர்களை உருவாக்கிய மௌலானா ஹாஜி எம் ஏ சுல்தான் சலாஹுதீன் ஹசரத் அவர்கள், ஸ்தாபகர் மற்றும் ஆசிரியர், ஃபைசுல் அன்வார் அரபிக் கல்லூரி, ஹுசேனியா பள்ளி ஸ்ட்ரீட். உண்மையிலே ஹசரத் அவர்கள் நமக்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. மாணவர்கள் கையில இருக்கக்கூடிய அந்த கிதாப் ஹசரத் அவர்கள் தான் எழுதி டைப்படித்து உருவாக்கி நமக்கு கொடுத்தது. நம்ம ஆலோசனை கொடுத்தோம், ஹசரத் அவர்கள் அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்து வேற எந்த உஸ்தாத் இருந்தாலும் இப்படி உருவாயிருக்க முடியாது. ஹசரத் அவர்களுடைய ஒத்துழைப்பு மிகப்பெரிய ஒரு பங்களிப்பு. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்ததாக பொருளாளர் கண்ணியத்திற்குரிய ஹாஜி முகமது இத்ரிஸ் மரைக்கார் அவர்கள், பள்ளிவாசல் மஸ்ஜித் ஜாமியா மஸ்ஜிதினுடைய பொருளாளர் அவர்களை கண்ணியப்படுத்துவார்கள் தலைவர் அவர்கள். அடுத்ததாக கண்ணியத்திற்குரிய கிராத் ஓதிய மௌலானா மௌலவி அல் ஹாஃபிஸ் காரி எம் அத்தீக் அஹமது மிஸ்பாஹி அவர்களுக்கு உஸ்மான் நானா அவர்கள் பொன்னாடை பொருத்தி கண்ணியப்படுத்துவார்கள். அடுத்ததாக இந்த மக்தப் மதரசா சிறப்பாக நடைபெற வேண்டும் என்று மிகப்பெரிய உழைப்பு செய்த ஹாஜி ஹெச் முகமது இக்பால் நானா அவர்களுக்கு தலைவர் அவர்கள் கண்ணியப்படுத்துவார்கள். அடுத்ததாக நாரே தக்பீர். அடுத்ததாக இந்த மக்தப் மதரசாவிற்கு மிகப்பெரிய ஒத்துழைப்பு கொடுத்து எல்லா மாணவர்களையும் அரவணைத்து, சில பிள்ளைகள்லாம் சாப்பிடல, சின்ன பிள்ளைங்க அவங்களுக்கு ஊட்டினா விட்டுருக்காங்க. Haji M A M H Yusuf Naina அவர்களை தலைவர் அவர்கள் கண்ணியப்படுத்துவார்கள். அல்லாஹ் அக்பர். அடுத்ததாக ஹாஜி கே ஆரிப் ஹக் நானா அவர்களை தலைவர் அவர்கள் கண்ணியப்படுத்துவார்கள். ஆரிப் ஹக் நானா. அடுத்ததாக டி ஹாஜா நானா அவர்களை தலைவர் அவர்கள் கண்ணியப்படுத்துவார். அடுத்ததாக ஹாஜி எம் முகமது மஸ்தான் மரைக்காயர் அவர்கள் நம்ம பிள்ளைகளுக்காக உணவு சமைத்து கொடுத்த மிகப்பெரிய ஒரு புண்ணியவான் அவர்கள். நம்ம பிள்ளைகள் நல்ல முறையில சாப்பிட்டதுக்கு காரணம் அவங்கதான். அவர்களை அடுத்ததாக ஹாஜி அப்துல் பாசித் மாலிமார் அவர்கள் அவர்களை தலைவர் அவர்கள் கண்ணியப்படுத்துவார்கள் பொன்னாடை போட்டு.
அல்லாஹ் அக்பர். அல்ஹம்துலில்லாஹ். அடுத்து மாணவர்களுடைய தேர்வினுடைய முடிவு, அவர்களுக்கு பரிசு போட்டி, பரிசு இப்பொழுது கொடுக்கப்படுகிறது. முகமது ஜைனுல் ஆபிதீன் அவர்கள். அன்பாஸ் வாங்க, அன்பாஸ். இரண்டாம் பரிசு ஜியானுர் ரஹ்மான் சன்னாப் சிராஜுதீன் அவர்கள். மூன்றாம் பரிசு ஷுஐப் சன்னாப் சையத் அஹ்மத் அவர்கள். அடுத்ததாக ஏழு வயதிலிருந்து பத்து வயதுக்குள்ள உள்ள மாணவர்களுக்கு முதல் பரிசு ஜெசி சன்னாப் ஜமீல் அஹ்மத் அவர்கள். இரண்டாம் பரிசு முகமது முசம்மில் சன்னாப் ஷாகுல் ஹமீத் அவர்கள். இரண்டாம் பரிசு உமர் ஃபாயிஸ் சன்னாப் மீரா மீரா ஹுசைன் அவர்கள். மூன்றாம் பரிசு ஆகிப் மாலிமார் சன்னாப் முகமது பாசித் மாலிமார். மூன்றாம் பரிசு முகமது நிப்ராஸ் சன்னாப் முகமது ரியாசுத்தீன். அடுத்து பத்து வயதுக்கு மேல் உள்ள மாணவர்களுக்கு முதல் பரிசு நவீத் முகமது சன்னாப் ஹாஜா நெஜமுதீன். இரண்டாம் பரிசு யாஃபி சன்னாப் முகமது சதுருதீன். இரண்டாம் பரிசு அல் ஃபைசல் சன்னாப் தமீமுல் அன்சாரி. இரண்டாம் பரிசு நதீம் சன்னாப் ரபீக் அஹ்மத். மூன்றாம் பரிசு அப்துல் ரஹ்மான் சன்னாப் தமீமுல் அன்சாரி. மூன்றாம் பரிசு ஹனஸ் சன்னாப் ஹாரிஸ். மூன்றாம் பரிசு யுஹானிஸ் சன்னாப் முகமது சதுருதீன். அடுத்து பெண்கள் பிரிவு. பெண்கள்லையும் பத்து வயசுக்கு கீழுள்ள பிள்ளைகள், பத்து வயசுக்கு மேலுள்ள பிள்ளைகள் என்று இரண்டு பிரிவாக பிரித்திருக்கின்றார்கள். பத்து வயசுக்குள் உள்ள பிள்ளைகளுக்கு முதல் பரிசு ஜாயிசா டாக்டர் ஆஃப் நிசாமுத்தீன் முதல் பரிசு. இரண்டாம் பரிசு அமீனத்துல் ஹுதா டாக்டர் ஆஃப் அப்துல் காதர். மூன்றாம் பரிசு வஜீஹா டாக்டர் ஆஃப் சையது அப்துல் அஜீஸ். மூன்றாம் பரிசு முஹ்சினா டாக்டர் ஆஃப் சிராஜுதீன். மூன்றாம் பரிசு ஹபீரா டாக்டர் ஆஃப் தமீமுல் அன்சாரி.
பத்து வயதுக்கு மேலுள்ள பிள்ளைகள் முதல் பரிசு ஆனிஷா டாக்டர் ஆஃப் சித்திக். கோடைகால விடுமுறையில மதுரையிலிருந்து வந்து ஒரு வாரம் படித்த பிள்ளை பரீட்சையில இரண்டாவது முதல் பரிசு வாங்கியிருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். இரண்டாம் பரிசு ஷாஹிதா பேகம் டாக்டர் ஆஃப் ஜாகிர் ஹுசைன். இந்த பிள்ளை கடைசி ஒரு பத்து நாள் தான் மதரசாவுக்கு வந்துச்சு. ஆனா நல்லா படித்து இரண்டாம் பரிசு வாங்கி. மூன்றாம் பரிசு ஹாலிதா டாக்டர் ஆஃப் முகமது ஹுசைன் ஹசன் குத்துஸ். இரண்டாம் பரிசு சமீஹா டாக்டர் ஆஃப் சையது அப்துல் அசீஸ். சமீஹா சையது அப்துல் அசீஸ். அடுத்ததாக மாணவர்களுடைய வருகை பதிவேட்டில் விடுமுறையே இல்லாமல் வந்த மாணவர்களுக்கு முதல் பரிசு. கிட்டத்தட்ட எட்டு மாணவ மாணவிகள் அதுல முதல் பரிசு வாங்குறாங்க. விடுமுறையே இல்லை, ஒரு நாள் கூட விடுமுறை இல்லாம வந்த மாணவர்கள் மாணவிகள். முதல் பரிசு முகமது நிப்ராஸ் சன்னா முகமது ரியாசுதீன். நிப்ராஸ் வாங்க. முதல் பரிசு ஜசீம் சன்னா ஜமீல் அஹ்மத். ஆபித் மாலிமார் சன்னா முகமது அப்துல் மாலிமார் அப்துல் பாசித் மாலிமார். முதல் பரிசு முகமது முசம்மில் சன்னா ஷாஹுல் ஹமீத். ரைஹான் முகமது சன்னா ரிபா பாரக் நிபா பாரக். ரவுஹான் முகமது சன்னா நிபா பாரக். முகமது லினாஸ் சன்னா முகமது ரியாசுதீன். லினாஸ் எங்க? ஒரு நாள் கூட லீவ் இல்லாம வந்திருக்கார் சின்ன பிள்ளை, மாஷா அல்லாஹ். இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க காரணம் பெற்றோர்கள் தான். இந்த பரிசு பெற்றோர்களுக்கு தான் கொடுக்கப்படுது. Sameeha Sanna Syed Abdul Aziz, doctor of doctor of Syed Abdul Aziz. இரண்டாம் பரிசு இரண்டாம் பரிசு ஒரு நாள் லீவ் எடுத்தவங்க யாருங்க? இந்த பிள்ளைய ஒரே ஒரு நாள் லீவ் எடுத்துட்டாங்க. அதுவும் இந்த ஆகிப் என்ற மாணவர் ஒரு மவுத்து காரணமா லீவ் எடுத்தாரு, இல்லாட்டினா முழு முதல் பரிசு வாங்கியிருப்பார். முகமது ஆகிப் சன்னா முகமது அப்துல் அமீன் மரைக்காயர், அப்சல் அமீன் மரைக்காயர். முகமது ஆதில் சன்னா முகமது அப்சல் அமீன் மரைக்காயர் இரண்டாம் பரிசு. முகமது ஜஸ்லான் சன்னா முகமது ஜைனுத்தீன். ரிஃபாய் அப்துல் சமத் சன்னா முகமது ரஃபீக். ஹஸ்மான் சன்னா அபுல் ஹசன்.
Al Faisal son of Tamim Ansari, Tamimul Ansari. Ziaur Rahman son of Riyasuddin. Afraz son of Oli Muhammad. Afraz யாரு? அந்த பையன் யாரு? ஜியாவுர் அப்ராஸ் யாரு? அப்ராஸ் யாரு? ஒலி முகமது son of Oli Muhammad. Liyana doctor of Rifai இரண்டாம் பரிசு. லியானா. பஜீஹா டாக்டர் ஆஃப் சையத் அப்துல் அஜீஸ் இரண்டாம் பரிசு. சைமா டாக்டர் ஆஃப் சையத் அஹ்மத். சைமா யாரு? முஹ்சினா doctor of Sirajuddin.